சாம்பார் தான். இந்த முள்ளங்கி போட்ட ஒரு சாம்பார் pidikarunai புளிமண்டி தான் பண்ண போகிறேன். அதுக்கு பிடிகருணையை வேக வச்சு நல்லா மசிச்சு வச்சுருக்கேங்க. அதாவது ரொம்ப மசிக்காதீங்க, ஒன்று ரெண்டாக மசிச்சு வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. இந்த பக்கம் தாள் மஞ்சத்தூள், புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம், பெருங்காயம், அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சத்துள்ளதும் கூட. பைல்ஸ் இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். அதில் கடுகு சேர்த்துருக்கேன், கருவேப்பிலை, வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிறீங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ பச்சை மிளகாய், தக்காளி, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் தனியாவும் சேர்த்து நான் மிளகாத்தூளில் குழம்பு மிளகாய்த்தூளில் அரைக்கிறதால நான் வந்து தனியாக வந்து எப்போவுமே தனியாக வச்சுக்க மாட்டேன். இதில் தனியாகவும் நீங்கள் சேர்த்துக்கலாம். வெறும் மசாலா இல்லாமல் ஒரு puli mundi. நல்ல தக்காளி வெந்து மசிஞ்சு வரக்குள்ள நம்ம பார்ப்போம். தாளிக்கும் போது நீங்கள் சீரகம் கூட சேர்த்துக்கலாங்க. நான் வெறும் கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்தாச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணி சேர்த்துக்கலாங்க. புளி தண்ணியோட கொஞ்சம் பெருங்காயம், கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, கொஞ்சமாக தண்ணி. இப்போ இது நல்லா கொதிக்கும் போது நம்ம இந்த பிடிகரணையை வந்து 1 2 தான் மசிச்சு வைக்கணும். நல்லா பேஸ்ட் பண்ணக்கூடாது, அப்போ தான் டேஸ்ட் இருக்கும். அது கொதிச்சோன்னே நம்ம இந்த பிடிகரணையை போட்டு கலக்கி விடலாம். கொஞ்சமாக அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த புளி தண்ணி நல்லா ஓரளவு கொதித்து வந்தோன்னே பிடிகரணையை சேர்த்துக்கணும். நல்லா கொதிக்கட்டும். நம்ம பார்க்கலாம். நல்லா கொதிக்க விடணுங்க. இல்லைன்னா புளி வந்து பச்சை வாடை இருக்கும், டேஸ்ட்டு கம்மியாக இருக்கும். நல்லா கொதிக்கட்டும். பார்த்தீங்கன்னா புளி தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ பிடிகரணையை சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி அந்த pidikarunai அந்த பாத்திரத்தில் இருக்க போட்டுக்க அலம்பி கொஞ்சம் தண்ணி, அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்தாச்சுங்க. pidikarunai என்னதான் நம்ம வேக வச்சு சேர்த்து பழசு படணும். pidikarunai வாங்கினோன்னா நல்லா மண் போக அலம்பி நல்லா உணர விட்டு எடுத்துருங்க. ஒரு வாரம் கழித்து நம்ம இதை சமைக்கலாம். நான் ஒரு வாரம் வச்சிருந்ததாங்க சமைக்கிறேன். அப்போ தான் இதில் வந்து உங்களுக்கு அரிப்பு எதுவுமே இருக்காது. புது கிழங்கை எப்போவுமே பிடிகரணையில் வாங்கி சமைக்கக்கூடாது, உடனே சமைக்கக்கூடாது. அதே தான் பெரிய கருணைக்கிழங்குன்னு வரும் இல்லைங்களா, அதுலேயும் அதே தான் நல்லா அலம்பிட்டு உடர விட்டு எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம நறுக்கிட்டு அதை நல்லா அலம்பணுங்க பெரிய கருணையை. அதே தான் பிடிகரணையை நல்லா அலம்பிட்டு வேக வைக்கிறதுக்கு முன்னாடியே நல்லா அலம்பி விட்டு ஒரு 4-5 முறை அலம்பி விட்டு தான் நம்ம வந்து வேக வைக்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா அரிப்பு தன்மையெல்லாம் இருக்காது. இப்போ இதை நல்லா கொதிக்கட்டும், நம்ம பார்க்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக pidikarunai puli mundi ரெடி ஆகிடுது. இதை நீங்கள் நெய் போட்டு சாதத்தில் சாப்பிட்லாம், நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எந்த வித மசாலாவும் சேர்க்காத ஒரு அருமையான puli mundi. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணாலும் அதில் கொஞ்சம் ஹீட்டுக்கு அதை நல்லா கொதிக்க தாங்க செய்யும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.